ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில இருக்கிற 3 piece set of collections தாங்க. வித் லைனிங், ஓவர்லாக் எல்லாமே இருக்கும். ஒரு பிராண்டட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது. ஸோ இந்த குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 1500க்கு மேல சேல் பண்ற குர்த்திஸ் தாங்க. இப்போ ஆஃபர்ல ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தான். பிரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த வீடியோல ஃபுல்லாவே காமிக்கிறேன். ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். ஒவ்வொரு மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா நான் கிளியரா மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆர்கான்ஸால, அது டிஷ்யூ ஆர்கான்ஸால உங்களுக்கு நல்லா சாஃப்டான ஒரு ஆர்கான்ஸா மெட்டீரியல்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்ல பப் ஸ்லீவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பப் ஸ்லீவ்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்லீவ்ஸ் வரும். நார்மலா இந்த பப் ஸ்லீவ் கிடையாது, கொஞ்சம் அதிகமாவே தான் வரும். ஃபுல் லைனிங்கோட ஃபுல் எம்ப்ராய்டரியில அவைலபிளா இருக்கு. எகெயின் ரீஸ்டாக் கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா செம்ம டிமாண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப எலிகண்டா இருக்கும். வியர் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 799 ருபீஸ் மட்டும்தாங்க. எகெயின் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது ஆல்ரெடி நீங்க பர்ச்சேஸ் பண்ணாதவங்க தாராளமா நீங்க இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பீச்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு dark onion colour, peach colour ஷேட்ஸும் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த லைட் கலர் ஷேடு, ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா இருக்கும். உங்களுக்கு soft organza material just 799 rupees மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டியில இருக்கிற 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க. டைரக்டா வர்றவங்க இந்த குர்த்திஸ் பார்த்தாலே எடுத்துருவாங்க. ஏன்னா குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். அந்த மெட்டீரியலே பாத்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா ஃபுல் லைனிங் கொடுத்துருவாங்க. சூப்பர்பான மெட்டீரியல். டாப்மே பாத்தீங்கன்னா நல்ல லெங்க்த்தியாவே இருக்கும். டாப் எதுவுமே ஷார்ட் டாப்ல அவைலபிள் கிடையாது, எல்லாமே நல்ல லெங்க்த். பேண்ட்டுமே பாத்தீங்கன்னா ஸோ சூப்பரான ஒரு உங்களுக்கு இந்த மாதிரி டாப்மே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிகரெட் பேண்ட்ல பிரீமியம் குவாலிட்டி டாப் கொடுத்துருவாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால். ஸோ ஷாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா டூ சைடே வியர் பண்ணிக்கலாம். ஆனா ரொம்ப சூப்பர்பான 3D print ஷால்ல அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பர்வான டிசைன். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா 1500க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்திஸ் தான் இப்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு 3D பிரிண்ட்ல ஷாலு, டிஷ்யூ. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கும். ஸோ வியர் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 1500க்கு மேலே சேல் பண்ணுறது. இது பாருங்க, ரொம்ப சூப்பர்பான உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்கு. ஸோ பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரியே கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஷாலு ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதே பீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். ஸோ ரொம்ப வைப்ரண்ட்டான ஒரு கலர், ரொம்ப நல்லா இருக்கும். இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ், அது யூனிக்கான இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டைப்ல கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3D print குவாலிட்டியில் அவைலபிள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேக் சைடுமே உங்களுக்கு அதே டிசைன். ஸோ 3D பிரிண்ட்ல ஃப்ளோரல் டிசைன்ல கொடுத்துருக்கோம். வித் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாலு, பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா XXL இருக்கிறவங்க தான் பயப்படுவீங்க, ஏன்னா பேண்ட் சைஸ் பத்தாம போகும்னா. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் குவாலிட்டிங்கிறதுனால பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ சைஸாக தான் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் நல்ல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்ஜின் வச்சு தான் கொடுத்துருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸுமே ரொம்ப சூப்பர்பான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி உங்களுக்கு தாராளமாக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு வெளியில அதிக ரேஞ்சில் சேல் பண்றதா இப்போ இந்த ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸோ இது எல்லாமே பாருங்க, ரொம்ப சூப்பர்பான DESIGNSல அவைலபிளா இருக்கு. இந்த பேட்டர்ன்லயே பாத்தீங்கன்னா கலர்ஸ்மே இருக்கு. ஸோ இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஸோ இது பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் இந்த டிசைன் பாருங்க. இப்போ பார்க்கறதே பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல தான் பார்க்குறீங்க. ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன். சைட் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் வச்சிருக்கு. குவாலிட்டி அண்ட் கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் தான் இது எல்லாமே. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட்டு வித் ஷால், டூவல் ஷேட்ல பார்த்தீங்கன்னா ஷாலு ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தான். இதுல நீங்க ரெண்டு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன். ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு dark navy blue colour combinations. அதுக்கு காம்பினேஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டு டச்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் வியர் பண்றதுக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா ஷாலுமே பாத்தீங்கன்னா டியூவல் ஷேட்ல பாத்தீங்கன்னா ஷாலுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான ஸ்டைலிஷான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் தாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா செம்ம சாஃப்டா ரொம்ப கிளாஸியா இருக்கும் மெட்டீரியல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட். ஸோ 3D மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா பிரிண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலு ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க், ட்ரெஸ் ஃபுல்லாவே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க், கொஞ்சம் நல்லா லெங்க்தியான டாப் தான். இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலே இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அதே டிசைன், ரொம்ப சூப்பர்பான ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா கலர் ஷேட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்லா சூப்பரான ஒரு மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷான ஒரு கலர் தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்டைலிஷான ஒரு கலர் டிசைன், ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்தே உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. எஸ்ல இருந்து XXL sizes வரைக்குமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன், கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ரேர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் கலர் ஷேட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இதுல ஆல்ரெடி நம்ம டாப் பார்த்துருக்கோம் இதே டிசைன்ல. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செட்டுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர், ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தான். 3D பிரிண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷாலுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒவ்வொரு கலருமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது கிளாத்தே பாத்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டா இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டா இருக்கும். நார்மல் குவாலிட்டி கிடையாது, ஏன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில வாங்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே பாருங்க, ஷாலுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு ஷால் அவைலபிளா இருக்கு.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஜஸ்ட் 980.
உள்ள போயிட்டீங்களா?
அதே மாதிரி நீங்க ரெண்டு பீசஸ் எடுத்துட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சரி, இந்த இருங்க, ஒரே நிமிஷம் நான் வரேன். உள்ள வந்து அந்த நடுவுல ஒரு கோயில் இருக்குல்ல, அங்கேயே நில்லுங்க, நான் வரேன்.
ஸோ இது பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான ஒரு கலர். இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஷால் அவைலபிளா இருக்கு.
அம்மா வந்துட்டாருமா.
ஸோ இந்த மாதிரி ஸ்டைலிஷான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற எங்கேயுமே இந்த ப்ரைஸ் பாயிண்ட்க்கு கிடைக்காது. ரொம்ப சூப்பர்பான டிசைன். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காலர் நெக்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் நெக். ஸோ இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பாக்கெட்டோட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டூ சைடு பாத்தீங்கன்னா பாக்கெட்ஸோட அவைலபிளா இருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஒரு ஷால் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷாலு. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்பான collections, premium quality dress. So இதுக்கு பாத்தீங்கன்னா ஷால். ஸோ ஷால் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 980 ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான எலிகண்ட்டான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. 2 பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.